என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு இரண்டு பேரின் பெயரைச் சொல்கின்றேன். திரும்ப திரும்ப எவ்வளவுதான் அவர்களை நீ அவமானப்படுத்தி அனுப்பினாலும் மீண்டும் மீண்டும் உன்னைத்தான் சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். தவறான விஷயத்தை செய்து கொண்டிரு இவர்களிடத்திலிருந்து நீ எச்சரிக்கையாக இருப்பது நல்லதல்லவா? இந்த கருப்பன் உன்னிடத்தில் சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டும் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று நீ தெரிந்து கொண்டும் நிச்சயமாக உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ இன்றே என்னவென்று தெரிந்து கொள். கருப்பன் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை அதையெல்லாம் எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் மீது வருகின்ற ஒவ்வொரு நம்பிக்கையும் எப்பொழுதும் உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் எண்ணி என் குழந்தை வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு எப்பொழுதும் இந்த கருப்பன் உனக்கு எச்சரிக்கை வார்த்தைகளை கொடுத்து கொண்டிருக்கின்ற தருணங்களில் அதை நீ விட்டு விடாமல் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சோதனைகள் பல உன்னை ஆட்டி படைக்கின்ற நேரங்களில் எல்லாம் இந்த மனிதர்கள் வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்த நினைக்கிறார்கள். ஒருவரை விட்டு விலகிச் செல்ல நினைத்தாலும் அவர்கள் உன்னை விலக விடுவதில்லை. மீண்டும் மீண்டும் உன்னை விரட்டி கொண்டுதான் வருகிறார்கள். மீண்டும் மீண்டும் உன்னை இந்த வாழ்க்கையில் அழிக்கத்தான் இவர்கள் நினைக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று உணர்ந்து விட்டு அதற்காக இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் கண்ட இந்த இரண்டு பேரும் எக்காலத்திலும் என்னால் மன்னிப்புகளை கொடுக்க முடியாத இவர்கள். நீ எத்தனையோ முறை அவமானப்படுத்தி இருக்கிறாய், எத்தனையோ முறை இவர்களை விரட்டி அடித்திருக்கிறாய். என் வாழ்க்கைக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, என் வாழ்க்கையை என்னால் பார்த்து கொள்ள முடியும், உங்களால் எனக்கு எந்த காரியமும் ஆக வேண்டியது இல்லை என்று சொல்லி என் குழந்தை எத்தனையோ முறை இவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து நீ துரத்தி அடித்திருந்துமே இவர்கள் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது இதையெல்லாம் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள எப்பொழுதும் முழு முயற்சியோடு இருக்க வேண்டும். உன்னோடு இந்த கருப்பன் நான் என்னவெல்லாம் செய்கிறேன், இதையெல்லாம் உனக்கு சொல்லிக் கொடுக்கிறேன் என்பதனை நீ உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
எதுவரையிலும் உனக்கு துன்பங்களும் சோதனைகளும் வந்து உன்னை மிகுந்த வேதனைப்படுத்தியதை எல்லாம் நீ உணர்ந்தாயோ அப்பொழுதே இந்த மனிதர்களை விட்டு விலகி இருக்க நீ கற்றுக்கொண்டாய். இவர்களோடு இருந்து கொண்டிருப்பதனால் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் தான் வருகிறது என்பதனையும் நீ தெரிந்து கொண்டாய். நமக்கு எந்த வகையிலும் இவர்கள் நல்லதை நடத்தவில்லை என்பதனையும் நீ உணர்ந்து விட்டாய். ஏதாவது பிரச்சனைகளுக்கு வழிவகுக்க முடியுமா என்றுதான் இவர்கள் பார்க்கிறார்கள். ஏதாவது ஒரு கஷ்டத்தை உனக்கு எந்த வகையிலாவது கொடுத்துவிட முடியுமா என்று யோசிக்கிறார்கள். உன்னுடைய சந்தோஷத்தை கண்டால் வயிற்றெரிச்சல் படுகிறார்கள். நீ நிம்மதியாக இருப்பதை பார்த்தால் இவர்கள் மிகுந்த வேதனைப்படுகிறார்கள். உனக்கு எந்த நன்மைகளும் நடந்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் என் பிள்ளை நீ இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்வதும் ஏதுவென்று புரிந்து கொள்வதும் அதையெல்லாம் நீ நிச்சயமாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பது உனக்கு எந்த வகையிலும் நம்பிக்கையை கொடுக்கிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள பழகு. எதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தப்பட்டு நிற்காமல், எந்த நிலைக்காகவும் உன் வாழ்க்கையில் எதையும் நீ தொலைத்து விடாமலும் இருக்க வேண்டும் என்றால் நான் சொல்கின்ற இந்த இரண்டு பேரும் இனி உன் பக்கம் திரும்பி கூட பார்க்கக்கூடாது. தவறான விஷயங்களை செய்வதன் மூலமாக எப்படியாவது உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து வெளியேற்றி விடலாம் என்று நினைக்கிறார்கள். எப்படியாவது உனக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். நீ ஏதாவது ஒரு உதவி என்று இவர்களிடத்தில் போய் நிற்க வேண்டும் என்றும் இவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். நாம் இவர்களை பகைத்து கொண்டது தவறாயிற்றே, இவர்கள் நமக்கு உதவிகளை செய்திருப்பார்களே என்று நீ நினைக்க வேண்டும் என்பதுதான் இவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. என் குழந்தையே, எத்தனையோ உதவிகளை உன்னிடத்திலிருந்து பெறும் பொழுதெல்லாம் மான மரியாதையை எல்லாம் பார்க்காமல் உன் காலில் விழுந்து உதவி கேட்ட இவர்கள் இப்பொழுது உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று யோசிக்கிறார்கள். அதாவது அதுவும் நல்ல எண்ணத்தோடு அல்ல. நீ இவர்களிடத்தில் சென்று உதவிக்கென்று நிற்க வேண்டும், அவர்கள் உன்னை அவமானப்படுத்தி அனுப்ப வேண்டும் என்பதுதான் இவர்களின் முக்கியமான எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் என் குழந்தை நீ இதையெல்லாம் தெரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னோடு எந்த நிலையிலும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். உனக்காக எப்படியும் நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லையற்ற சந்தோஷத்தையும் எல்லையற்ற மகிழ்ச்சியையும் என் பிள்ளை நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளத்தான் போகிறாய்.
எப்பேற்பட்ட கஷ்டம் வரும் பொழுதெல்லாம் உனக்கு கை கொடுத்து உதவியவர்களை இந்த நேரத்தில் உனக்கு நினைவில் இல்லை. ஆனால் காலை வார துடித்தவர்கள் எல்லாம் உனக்கு நினைவில் இருக்கிறார்கள் அல்லவா? என் பிள்ளையே, இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நாம் உணர்ந்து கொள்ளத்தான் வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நாம் முழுமையாக உணர்ந்து இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து அதற்கு ஏற்றது போல நாமும் இந்த வாழ்க்கையை வாழ பழகிக்கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை என்றெல்லாம் நீ உணர்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் இந்த மனிதர்களின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் இருந்து குறைந்து கொண்டிருக்கின்றது. இந்த karupan அனுமதிப்பேனா? இவர்களை உனக்கு எதையும் செய்ய நான் தான் விட்டு விடுவேனா என்ன? என் பிள்ளையே, இதையெல்லாம் நான் ஒருபொழுதும் செய்ய அனுமதிப்பது கிடையாது. உன்னோடு இருக்கின்ற உன் அப்பன் உனக்கு தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை ஏதாவது ஒரு வகையில் சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான். சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்களின் எண்ணங்கள், இவர்களின் செயல்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு பாதிப்பை கொடுக்க வேண்டும் என்றிருக்கும் பொழுது இதிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வர வேண்டும். இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும். எந்த காலகட்டத்திலும் எதையும் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ முழுமையாகவும் முழு மனதோடும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அத்தனையையும் நாம் கடந்து எல்லா விஷயங்களையும் நாம் புரிந்து உணர்ந்து விட்டோமானால் எதையுமே நாம் அத்தனை சுலபமாக இந்த வாழ்க்கையில் விட்டுவிட முடியாது. எந்த திருப்பத்தையும் எதிர்நோக்கி என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் குழப்பங்களை உருவாக்கி உன்னை மிகுந்த வேதனைப்படுத்த நினைக்கின்ற இவர்களை நாம் விட்டு விடுவது தவறல்லவா? நீ இவர்களை விட்டு விடலாம். நான் உன் அப்பன் karupan அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கின்றேன். சரி, karupan யார் என்று உனக்கு சொல்ல வேண்டும் அல்லவா? அதாவது உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற இந்த இரண்டு பேரையும் யார் என்று நான் உனக்கு அடையாளம் காட்ட வேண்டும். மேலும் மேலும் உனக்கு வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த இரண்டு பேரையும் karupan உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். அப்படி இருந்தால்தான் இப்பொழுது உனக்கு நிம்மதியாக இருக்கும். ஏனென்றால் karupan சொன்ன விஷயத்தை கேட்கும் பொழுதே இந்த இரண்டு பேரையும் யாரென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் என் பிள்ளைக்கு வந்துவிட்டது. இவர்கள் நம் வாழ்க்கையில் எத்தனையோ துன்பங்களை எல்லாம் தாண்டி, எத்தனையோ வேதனைகளை எல்லாம் தாண்டி நிச்சயமாக மிகுந்த மனவேதனை அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும்.
நல்ல நேரம் வரும் பொழுது, இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும் பொழுது, எந்த நேரத்திலும் என் குழந்தை நீ உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சொல்லிவிடத்தான் வேண்டும். எப்பொழுதும் இவர்கள் நினைத்ததை சாதித்து கொண்டிருக்க முடியுமா? நீ நினைத்ததையும் உன் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் அல்லவா? நீ நினைத்த விஷயங்களையும் என்னவென்று பார்க்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, முதலில் என்னவென்று நீ தெரிந்து கொண்ட பிறகு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களையும் நீ உணர பழகு. எல்லாவற்றையுமே நான் உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். எல்லா விஷயங்களையும் நான் உன் முன்னால் நின்று உனக்கான வெற்றியாக தந்து கொண்டே இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கே இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்கின்ற எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கும். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று நீ உணர்ந்து விட்டால் எதையுமே என் பிள்ளை நீ மனதார ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்திற்கு வந்து விடுவாய். எந்த விஷயத்தையும் நீ உணர்ந்து கொள்ளக்கூடிய தெளிவிற்கு வந்து விடுவாய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பது உனக்கே புரிய வந்துவிடும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனை நன்மைகளையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். தெளிவான மாற்றங்களை உணர நீ எப்பொழுதும் தயாராகிவிட வேண்டும். karupan இவர்களின் பெயர்களை இப்பொழுது உனக்கு சொல்கின்றேன், கவனமாக கேள். என் குழந்தையே, இந்த இரண்டு பேரும் உடன் பிறந்தவர்கள். இவர்களின் பெயரின் வரிசையை இந்த karupan சொல்கின்றேன், யாரென்று நீயே கணித்து விடுவாய். என் குழந்தையே, ஆ, தா, சு, கோ, வி என்கின்ற இந்த பெயர்களுள் முதல் எழுத்தை கொண்டவர்களும் சு, ப என்கின்ற இந்த எழுத்தை கொண்டவர்களும் இது போன்ற செயல்களை உன் வாழ்க்கையில் செய்கிறார்கள். அதாவது karupan சொல்வது உனக்கு புரிகின்றதா? உடன் பிறந்தவர்கள் இவர்கள் உன் வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்கும் பொழுது இவர்களோடு வேறு யாரேனும் ஒருவர் கூட்டாக சேர்கிறார்கள். நான் சொல்கின்ற இந்த எழுத்துக்களில் நிச்சயமாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. உன்னை சுற்றி வந்து இது போன்ற பிரச்சனைகளை கொடுக்கின்ற இந்த மனிதர்களை நிச்சயமாக நீ அடையாளம் கண்டிருப்பாய் என்று இந்த karupan நம்புகிறேன். என் குழந்தையை, இவர்கள் உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு துன்பத்தை கொடுக்க எண்ணியதோடு மட்டுமல்லாமல் உனக்கு யாரேனும் ஒருவரை வைத்து செய்வினைகளை செய்து உன்னை அழிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். ஆனால் உண்மையில் என்ன தெரியுமா? இவர்களிடத்தில் அந்த அளவிற்கெல்லாம் பண வசதி கிடையாது. அதுபோல நாம் பணத்தை கொட்டி கொடுத்து இதை செய்தாலும் இவர்களுக்கு கருப்பண்ணசாமி துணை இருக்கிறார் என்பதும் அவர்கள் தெரிந்த விஷயமாக மாறிவிட்டது. அதனால் எந்த வகையிலும் நாம் தேவையில்லாமல் கஷ்டத்தை சந்திக்க கூடாது என்று இப்பொழுது ஒதுங்கி நிற்க நினைக்கிறார்கள். என் பிள்ளையே, எவ்வளவுதான் இவர்கள் இது போன்ற எண்ணங்களோடு இருந்தாலும் சரி, உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைத்தவர்கள் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் வேதனைகளை உருவாக்க எண்ணியவர்கள் அல்லவா? அதனால் எப்பொழுதும் நீ இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு நீ மகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் போதும். உனக்கான அத்தனை மாற்றங்களும் உன்னை தேடி வரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் உனக்கு எல்லா நன்மைகளையும் உறுதி செய்து கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் இந்த தீய மனிதர்களினுடைய செயல்பாடுகள் எதுவும் உன்னை ஒன்றும் செய்யாது என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். எங்கு வேண்டுமானாலும் செல்லட்டும், எத்தனை விஷயங்களை வேண்டுமானாலும் செய்ய நினைக்கட்டும், எதிலும் முட்டிக்கொள்ளட்டும், ஆனால் இவர்களுக்கு எதுவுமே நடக்காது. இந்த கருப்பன் இவர்களுக்கு எதையும் நடத்த மாட்டேன் என்பதனையும் நீ புரிந்து கொள். எப்பேற்பட்ட சூழ்நிலைகளை எல்லாமோ என் பிள்ளை கடந்து வாழும் பொழுது இவர்கள் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் என்பதனை விட சகித்து கொள்ள முடியாத விஷயம் என்றுதான் சொல்ல வேண்டும். உன்னுடைய உதவியால் அன்று வாழ்ந்தவர்கள் இன்று உனக்கே ஒரு கஷ்டத்தை கொடுக்க நினைக்கிறார்கள் என்றால் இவர்கள் எல்லாம் நன்றி கெட்ட மனிதர்கள். இதனை எப்பொழுதும் என் குழந்தை நீ மறக்காதே. மீண்டும் உன்னிடத்தில் அவர்கள் சிரித்து கொண்டே வந்தால் அவர்களை உன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளாதே என்றும் தான் உன் அப்பன் கருப்பன் உனக்கு சொல்கின்றேன். அப்பன் யாரோடாவது பேசக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றேனா? ஆனால் இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களை ஒதுக்கிவிடு என்று நான் சொல்வேன் என்றால் அதற்கு காரணம் இதுதான். உன்னால் பலன் பெற்றவர்கள் உன்னையே அழிக்க நினைக்கும் பொழுது நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியுமா? என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.